மலை பிரதக்ஷணம் ஏற்கும் மகேஸ்வரனே அருணாச்சலா போற்றி. மனபலம் சேர்க்கும் மகாலிங்கமே அருணாச்சலா போற்றி. மலையே சிவமாய் ஆனவனே அருணாச்சலா போற்றி. மலையே சிவலிங்கமாய் தெரிபவனே அருணாச்சலா போற்றி. ஸ்ரீதேவி ஜோதிலிங்க வடிவ ஸ்ரீ சக்கரமே அருணாச்சலா போற்றி. மேருவென அழைக்கும் அருணமலையே அருணாச்சலா போற்றி. உலகெங்கும் ஒளியூட்டும் உன்னதமலையே அருணாச்சலா போற்றி. செம்மலையாய் உரு காட்டும் அண்ணாமலையே அருணாச்சலா போற்றி. ஓரடி வைத்தால் மனமாசுகளை தீர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. ஈரடி வைத்தால் கொடுஞ்சொல் பாவம் களைபவனே அருணாச்சலா போற்றி. மூன்றடி வைத்தால் தான தர்ம பலன் சேர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. ஆதிவாரத்தில் வலம் வர சிவபதம் அளிப்பவனே அருணாச்சலா போற்றி. சோமவாரத்தில் வலம் வர இந்திர பதவி தருபவனே அருணாச்சலா போற்றி. மங்களவாரத்தில் வலம் வர பிறவி பிணி தீர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. புதவாரத்தில் வலம் வர தேவராகும் தகுதி தருபவனே அருணாச்சலா போற்றி. குருவாரத்தில் வலம் வர மேலான பதவி தருபவனே அருணாச்சலா போற்றி. சுக்கிரவாரத்தில் வலம் வர விஷ்ணு பதவி தருபவனே அருணாச்சலா போற்றி. சனிவாரத்தில் வலம் வர கிரகதோஷ நிவர்த்தி தருபவனே அருணாச்சலா போற்றி. பௌர்ணமியில் கிரிவலம் ஏற்பவனே அருணாச்சலா போற்றி. சிவராத்திரியில் கிரிவலம் ஏற்பவனே அருணாச்சலா போற்றி. வருடப்பிறப்பில் கிரிவலம் ஏற்பவனே அருணாச்சலா போற்றி. மாதப்பிறப்பில் கிரிவலம் ஏற்பவனே அருணாச்சலா போற்றி. கார்த்திகை தீப கிரிவலம் ஏற்பவனே அருணாச்சலா போற்றி. அஷ்டலிங்கமாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. அஷ்டநந்தியாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. கிரிவலப்பாதையில் உடன் வருபவனே அருணாச்சலா போற்றி. பிரம்ம தீர்த்தக்கரையில் ஓருருவாய் தெரிபவனே அருணாச்சலா போற்றி. ஏகமுனிக்கல் கூம்பு தரிசனம் தருபவனே அருணாச்சலா போற்றி. தேரடி வீதியில் இந்திரலிங்கமாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. அருகிலே சந்திரலிங்கமாய் தெரிபவனே அருணாச்சலா போற்றி.
இந்திரன் பூஜித்த இந்திரலிங்கமே அருணாச்சலா போற்றி. கீழ்திசையில் இருந்து பதவி உயர்வு தருபவனே அருணாச்சலா போற்றி. அக்னிலிங்கமாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. தென்கிழக்கு திசை ஆள்பவனே அருணாச்சலா போற்றி. அக்னிதேவன் பூஜித்த அக்னிலிங்கமே அருணாச்சலா போற்றி. பெண் பாவதோஷம் தீர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. பேய்பிணி பயம் போக்குபவனே அக்னிலிங்கமே அருணாச்சலா போற்றி. யமலிங்கமாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. தென்திசைக்கதிபதியே அருணாச்சலா போற்றி. யமனேஸ்வரன் பூஜித்த யமலிங்கமே அருணாச்சலா போற்றி. யமபயம் போக்கும் யமலிங்கமே அருணாச்சலா போற்றி. ஆயுள் விருத்தி அளிக்கும் யமலிங்கமே அருணாச்சலா போற்றி. நிருதிலிங்கமாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. நிருதி தேவன் பூஜித்த நிருதிலிங்கமே அருணாச்சலா போற்றி. தென்மேற்கு திசையாளும் நிருதிலிங்கமே அருணாச்சலா போற்றி. குழந்தை பாக்கியம் அருளும் நிருதிலிங்கமே அருணாச்சலா போற்றி. சுகவாழ்வு அருளும் நிருதிலிங்கமே அருணாச்சலா போற்றி. சங்கடங்கள் வாராமல் காக்கும் நிருதிலிங்கமே அருணாச்சலா போற்றி. வருணலிங்கமாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. மேற்கு திசைக்கு அதிபதியே அருணாச்சலா போற்றி. வருண பகவான் பூஜித்த வருணலிங்கமே அருணாச்சலா போற்றி. மண்ணுலகை செழிக்க வைக்கும் வருணலிங்கமே அருணாச்சலா போற்றி. நீரழிவு நோய் தீர்க்கும் வருணலிங்கமே அருணாச்சலா போற்றி. சிறுநீரக கோளாறு வாராமல் காக்கும் வருணலிங்கமே அருணாச்சலா போற்றி. வாயுலிங்கமாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. தென்மேற்கு திசை ஆள்பவனே அருணாச்சலா போற்றி. வாயு பகவான் பூஜித்த வாயுலிங்கமே அருணாச்சலா போற்றி. எங்கும் வியாபித்து இருப்பவனே அருணாச்சலா போற்றி. வாயு தொல்லைகளை தீர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. கண் திருஷ்டி போக்கும் வாயுலிங்கமே அருணாச்சலா போற்றி. குபேரலிங்கமாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. குபேரன் பூஜித்தவனே அருணாச்சலா போற்றி. மகாவிஷ்ணு லக்ஷ்மி வணங்கியவனே அருணாச்சலா போற்றி. வடதிசை நின்றருள்பவனே அருணாச்சலா போற்றி. சிவசகாய குபேரலிங்கமே அருணாச்சலா போற்றி. செல்வ வளங்களெல்லாம் தந்தருள்பவனே அருணாச்சலா போற்றி. புண்ணிய ஜனநாயகனே அருணாச்சலா போற்றி. செல்வ செழிப்பு அருள்பவனே அருணாச்சலா போற்றி. ஈசான்யலிங்கமாய் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. ருத்திரன் பூஜித்த ஈசான்யலிங்கமே அருணாச்சலா போற்றி. வடகிழக்கு வாசல் ஆள்பவனே அருணாச்சலா போற்றி. ஏழரை நாட்டு சனி உபாதை தீர்ப்பவனே அருணாச்சலா போற்றி.
ஏகமுனிக்கல் கூம்பு தரிசனம் தருபவனே அருணாச்சலா போற்றி. வாக்குவன்மை பலன் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. ஏறு பஞ்சமுக தரிசனம் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. சூழ்நிலை தவறுகளை தடுப்பவனே அருணாச்சலா போற்றி. தேஜோமுக தரிசனம் தருபவனே அருணாச்சலா போற்றி. வாழ்விலும் அறிவிலும் ஒளி தருபவனே அருணாச்சலா போற்றி. திடமுக தரிசனம் தருபவனே அருணாச்சலா போற்றி. மனசஞ்சலம் தீர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. நேர்பார்வை நந்திமுக தரிசனம் தருபவனே அருணாச்சலா போற்றி. அருட்கடாட்சம் அருள்பவனே அருணாச்சலா போற்றி. பிருங்கி முனிமயான தரிசன பாக்கியம் தருபவனே அருணாச்சலா போற்றி. நினைத்தது நினைவேறும் வைராக்கிய பலன் தருபவனே அருணாச்சலா போற்றி. பிருத்வி பங்காரு முக தரிசனமே அருணாச்சலா போற்றி. ஏழ்மை நிலை விலக்கும் ஏகாந்தமே அருணாச்சலா போற்றி. மித்ரசாரு தரிசன பாக்கியமே அருணாச்சலா போற்றி. பிரிந்ததை இழந்ததை சேர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. சதுர்முக தரிசன பாக்கியமே அருணாச்சலா போற்றி. கல்வி கேள்வியுடன் பிரம்மன் அருள் சேர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. சிவசக்தி தரிசன பாக்கியமே அருணாச்சலா போற்றி. சங்கட நிலை விலக்கி சுகவாழ்வருள்பவனே அருணாச்சலா போற்றி. சோமாஸ்கந்த தரிசனமே அருணாச்சலா போற்றி. மனநோய் விலக்கி மகப்பேறு அருள்பவனே அருணாச்சலா போற்றி. திருமூர்த்தி தரிசனமே அருணாச்சலா போற்றி. நினைத்ததை நடத்தி வைப்பவனே அருணாச்சலா போற்றி. சிவயோக முக தரிசனமே அருணாச்சலா போற்றி. கல்வி அறிவு பெருகச் செய்பவனே அருணாச்சலா போற்றி. லாவண்ய சுகமுனி தரிசனமே அருணாச்சலா போற்றி. ஜன்மசாபல்ய முக தரிசனமே அருணாச்சலா போற்றி. பிறவி பெரும் பாவம் தீர்ப்பவனே அருணாச்சலா போற்றி. சிவசக்தி ஐக்கிய தரிசனமே அருணாச்சலா போற்றி. மனம் முடித்து தம்பதி ஒற்றுமை காப்பவனே அருணாச்சலா போற்றி. தசமுக தரிசன பாக்கியமே அருணாச்சலா போற்றி. நன்மக்கள் நல்குபவனே அருணாச்சலா போற்றி. கோணலிங்க தரிசன பாக்கியமே அருணாச்சலா போற்றி. மனசுத்தி தருபவனே அருணாச்சலா போற்றி. தேரடி வீதியில் ஒன்றாய் தெரியும் திருவண்ணாமலையே அருணாச்சலா போற்றி. ஈசனே நீ ஒருவனென உணர்த்தும் தத்துவனே அருணாச்சலா போற்றி. நிருதிலிங்கம் முன்னிருக்க இரண்டாய் தெரியும் மலையே அருணாச்சலா போற்றி. சக்தியுடன் சிவன் உனது காட்சி அதுவே அருணாச்சலா போற்றி. கௌதமர் குடிலருகில் மூன்றாய் தெரியும் மலையே அருணாச்சலா போற்றி. முத்தொழிலாற்றும் மும்மூர்த்தி தத்துவமே அருணாச்சலா போற்றி. சாலை கிருஷ்ணா கோவில் அருகில் நான்காய் தெரியும் மலையே அருணாச்சலா போற்றி. நான்மறை வேதாந்த தத்துவமே அருணாச்சலா போற்றி. ஊசிக்கம்பத்தருகில் ஐந்தான முகமான மலையே அருணாச்சலா போற்றி. பஞ்சகிருத்தியங்களைச் செய்வோய் அருணாச்சலா போற்றி. பஞ்சமுகமுடைய சிவசிவனே அருணாச்சலா போற்றி. உச்சியில் ஈசான முகமுடையோய் அருணாச்சலா போற்றி. கிழக்கில் தத்புருஷ முகமுடையோய் அருணாச்சலா போற்றி. தெற்கில் அகோர முகமுடையோய் அருணாச்சலா போற்றி. வடக்கில் வாமதேவ முகமுடையோய் அருணாச்சலா போற்றி. மேற்கில் சத்யோஜத முகமுடையோய் அருணாச்சலா போற்றி. பஞ்சலிங்க முகத்திருவடிவே அருணாச்சலா போற்றி. ஒரு முக ஈசனே அருணாச்சலா போற்றி. இருமுக ஈசானனே அருணாச்சலா போற்றி. மும்முக பிரம்மனே அருணாச்சலா போற்றி. நான்முக ஈஸ்வரனே அருணாச்சலா போற்றி. பஞ்சமுக சதாசிவனே அருணாச்சலா போற்றி. அத்ரி முனிவர் வலம் வந்த அண்ணாமலையே அருணாச்சலா போற்றி. பிருகுமுனிவர் வலம் வந்த அருணமலையே அருணாச்சலா போற்றி. குத்ச முனிவர் வலம் வந்த தீபமலையே அருணாச்சலா போற்றி. வசிஷ்டர் வலம் வந்த ஞானமலையே அருணாச்சலா போற்றி. காஷ்யப்பர் வலம் வந்த சோணமலையே அருணாச்சலா போற்றி. அங்கீரசர் வலம் வந்த வேதமலையே அருணாச்சலா போற்றி. நினைத்தால் முக்தி தரும் அக்னித்தலம் அண்ணாமலையே அருணாச்சலா போற்றி. வஜ்ராங்கத பாண்டியருக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. காந்தசாலி கலாதரனுக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. ஈசான்ய தேசிகருக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. ஐடினி சண்முக யோகினிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. பாணபத்ரருக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. பத்ராச்சல சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. யாழ்ப்பாண ஞான பிரகாசருக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. குன்றக்குடி தெய்வ சிகாமணி சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. சைவ எல்லப்பனாவலருக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. சிவப்பிரகாச சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. சர்க்குரு சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. குமாரசுவாமி பண்டாரத்திற்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. சோணாச்சல தேவர்க்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. சிவஞான சித்தியார்க்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. ஞானியார் சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. வீர வைராக்கியமூர்த்திக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. சேஷாத்ரி சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி.
தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. ரமண மகரிஷிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. அழகானந்த சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. காட்டு சிவா சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. அங்க பிரதக்ஷணம் அண்ணாமலைக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. காரிகானூர் நடேச சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. இசக்கி சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. மூப்பனார் சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. பொன்னு சுவாமி அடிகளாருக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. மலை சுற்றிய சுப்பிரமணிய சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. வள்ளிமலை முருகானந்த சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. சடை சுவாமிகளுக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. லக்ஷ்மி தேவி மௌன சுவாமிக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. யானைக்கும் பூனைக்கும் குதிரைக்கும் முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. பிரதத்த மகராஜனுக்கு முக்தி அளித்தவனே அருணாச்சலா போற்றி. கார்த்திகை தீபத் திருவிளக்கே அருணாச்சலா போற்றி. பரணி நட்சத்திர தீப ஜோதியே அருணாச்சலா போற்றி. பஞ்சமூர்த்தனை விளக்கே அருணாச்சலா போற்றி. பஞ்சசக்தினை திருவிளக்கே அருணாச்சலா போற்றி. பரம்பொருள் ஒன்றாய் நின்ற சிவனே அருணாச்சலா போற்றி. பலவும் உன்னுள் ஐக்கியமென்போம் அருணாச்சலா போற்றி. கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரமே அருணாச்சலா போற்றி. ஆண்டுக்கொரு முறை வெளிவரும் அர்த்தநாரீஸ்வரா அருணாச்சலா போற்றி. கொடிமரம் அருகே அசையும் தீபமே அருணாச்சலா போற்றி. அசையும் தீபம் கண்டு மலை ஏற்றும் தீபமே அருணாச்சலா போற்றி. செப்பு கொப்பரையில் சுடர்விடும் தீபமே அருணாச்சலா போற்றி. அகண்ட தீபமே அண்ணாமலையே அருணாச்சலா போற்றி. அண்ணாமலைக்கு அரோகரா எனும் முழக்கமே அருணாச்சலா போற்றி. தீபத்திற்கு முன் வானில் தோன்றும் ஜோதியே அருணாச்சலா போற்றி. தீப விளக்கொளி தத்துவமே அருணாச்சலா போற்றி. பஞ்சமுக தீபமே அருணாச்சலா போற்றி. பருவ தீபமே அருணாச்சலா போற்றி. நட்சத்திர தீபமே அருணாச்சலா போற்றி. நந்தி தீபமே அருணாச்சலா போற்றி. கும்ப தீபமே அருணாச்சலா போற்றி. சாத்வீக தீபமே அருணாச்சலா போற்றி. தாமரை திரி தீபமே அருணாச்சலா போற்றி. பருத்தி திரி தீபமே அருணாச்சலா போற்றி. இருள் நீக்கும் தீபமே அருணாச்சலா போற்றி. ஞான அஞ்ஞான இருள் நீக்கும் தீபமே அருணாச்சலா போற்றி. உடம்பொரு ஆலயமாம் அருணாச்சலா போற்றி. மனம் ஒரு தகழியாம் அருணாச்சலா போற்றி. தகழியிடும் நெய்யாம் மெய்யுணர்வு அருணாச்சலா போற்றி. திரியென சொல்வது உயிராம் அருணாச்சலா போற்றி. திரித்தூண்டு கோலாம் அன்பது அருணாச்சலா போற்றி. அன்பது சிவமாம் அறிவோம் அருணாச்சலா போற்றி. ஆணவம் அகற்றும் சிவன் ஞான தீபமே அருணாச்சலா போற்றி. பரஞ்சோதியாகிய சிவசிவனே அருணாச்சலா போற்றி. சர்வாலய தீபமே அருணாச்சலா போற்றி. கார்த்திகை விளக்கீடே அருணாச்சலா போற்றி. தொல்காப்பிய துயர் கார்த்திகை தீபமே அருணாச்சலா போற்றி. தேவார திருவாசக திருவருள் தீபமே அருணாச்சலா போற்றி. பெரிய புராண கந்த புராண கார்த்திகை தீபமே அருணாச்சலா போற்றி. அருணாச்சல புராண அருணை அந்தாதி தீபமே அருணாச்சலா போற்றி. அறம் வளர்த்த அம்பாள் கண்ட அருண தீபமே அருணாச்சலா போற்றி. பாசவினை அகற்றும் சிவன் ஞான ஒளியே அருணாச்சலா போற்றி. மாசி சிவராத்திரியில் தோன்றிய சிவஜோதியே அருணாச்சலா போற்றி. மகாதிசிக்கால லிங்கோத்பவ ஜோதியே அருணாச்சலா போற்றி. மகிஷாசுர சம்ஹாரியாள் கண்ட தீபமே அருணாச்சலா போற்றி. சிவகாம விதிப்படி சிவகாமி கண்ட தீபமே அருணாச்சலா போற்றி. கலியுகமாந்தர்த்தம் நல்வாழ்வின் விளக்கே அருணாச்சலா போற்றி. தீபமெழும் ஜோதி உன் இயக்கமே அருணாச்சலா போற்றி. கொப்பரை நெய்யில் கலந்த சித்தர் மூலிகையே அருணாச்சலா போற்றி. ஜோதியின் புகையால் எழும் புனித வாயுவே அருணாச்சலா போற்றி. அநேக லோகங்களுக்கும் பரவி தீமை அழிக்கும் தீபமே அருணாச்சலா போற்றி. சிவனே உன் திருவிளையாட்டு தீபமே அருணாச்சலா போற்றி. மானுடருக்கு முன்னே ஞானியர்க்கு தோன்றும் தீபமே அருணாச்சலா போற்றி. மேகத்திரைக்கப்பால் அமரர் பூஜை காணும் தீபச்சுடரே அருணாச்சலா போற்றி. உயிரின வகைக்கேற்ப ஒவ்வொரு தோற்றம் காட்டும் கார்த்திகை தீபமே அருணாச்சலா போற்றி. கார்த்திகை தீபத் திருநாள் காணும் அருணாச்சலா போற்றி. பிடாரி அம்மன் திருநாள் காணும் கார்த்திகையே அருணாச்சலா போற்றி. துர்க்கையம்மன் திருநாள் காணும் கார்த்திகையே அருணாச்சலா போற்றி. விநாயகர் விழா காணும் கார்த்திகையே அருணாச்சலா போற்றி. கொடியேற்றத்துடன் கொண்டாடும் கார்த்திகையே அருணாச்சலா போற்றி.
முதல் நாள் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா காணும் கார்த்திகையே அருணாச்சலா போற்றி. விநாயகர் மூஷிகமேறி வலம் வரும் கார்த்திகையே அருணாச்சலா போற்றி. முருகன் மயிலேறி வலம் வரும் கார்த்திகையே அருணாச்சலா போற்றி. அதிகார நந்தி ஏறி அண்ணாமலையார் வலம் வரும் நன்னாளே அருணாச்சலா போற்றி. அன்னவாகனத்தில் உண்ணாமுலையால் வலம் வரும் திருநாளே அருணாச்சலா போற்றி. ரிஷப வாகனத்தில் சண்டிகேஸ்வரர் வலம் வரும் திருநாளே அருணாச்சலா போற்றி. இரண்டாம் நாள் திருநாள் உற்சவத்தில் மனம் மகிழும் சிவனே அருணாச்சலா போற்றி. சூரிய பிறை வாகனத்தில் வரும் சந்திரசேகரரே அருணாச்சலா போற்றி. வெள்ளி இந்திர விமானமேறும் பஞ்சமூர்த்திகளே அருணாச்சலா போற்றி. மூன்றாம் நாள் உற்சவம் காணும் சிவசிவனே அருணாச்சலா போற்றி. மூத வாகனத்தில் வலம் வரும் சந்திரசேகரரே அருணாச்சலா போற்றி. 1008 சங்காபிஷேகம் காணும் சங்கரனே அருணாச்சலா போற்றி. சிம்ம வாகனம் வலம் வரும் அண்ணாமலையானே அருணாச்சலா போற்றி. நான்காம் நாள் உற்சவம் காணும் அருணாச்சலா போற்றி. நாகவாகனத்தில் வலம் வரும் நாதனே அருணாச்சலா போற்றி. ஐந்தாம் நாள் உற்சவம் காணும் அண்ணாமலையானே அருணாச்சலா போற்றி. கண்ணாடி ரிஷப வாகனம் வலம் வரும் ஹரனே அருணாச்சலா போற்றி. ஆறாம் நாள் உற்சவம் காணும் அருணாச்சலா போற்றி. வெள்ளி யானை வாகனத்தில் வலம் வரும் சிவனே அருணாச்சலா போற்றி. நாயன்மார் உலாவர மகிழும் சிவனே அருணாச்சலா போற்றி. வெள்ளி ரதமேறும் பெரிய நாயகரே அருணாச்சலா போற்றி. இந்திர விமானம் மேறும் உண்ணாமுலையே அருணாச்சலா போற்றி. வள்ளி தெய்வானையுடன் வலம் வரும் கந்தனே அருணாச்சலா போற்றி.